ஹாய்.
என் காதலும் என்னாகுதோ
அன்னைக்கு நைட் நடந்தது உன் மேல உள்ள சிம்பத்தினால இல்ல.
இல்லாமலே.
இந்த இன்விசிபிள் டென்ஷன் எனக்கு சுத்தமா செட் ஆகாது, பிம்பிள்ஸ் வந்துரும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்ப நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற பேச்சி படத்தோட விமர்சனம். பேச்சி பேச்சி உண்மையா அந்த படத்தை பார்த்துட்டு விமர்சனம் பண்ண வந்து உடனே உட்காந்துருந்தாலும் எனக்கு பேச்சே வந்திருக்காதுங்க. ஆமா, அப்படி ஒரு படம் பேச்சி. பேய் படத்துல ஆனா எத்தனையோ பேய் படங்களை இந்த 31 ஆண்டுகள்ல பார்த்துருக்கிறேன். அதுக்கு முன்னாடி சின்ன வயசுலயும் பார்த்துருக்குறோம். சினிமா பத்திரிகையாளராக வந்து 31 ஆண்டுகள் ஆச்சு நான் பார்த்துருக்குறேன். ஆனா இப்படி ஒரு படம் என்னை வந்து பயமுறுத்தியதே இல்லை. எவ்வளவோ படங்கள் வரும், வேற மாதிரி வரும் போகும். ஆனா இந்த படம் அப்படிலாம் இல்லைங்க. பேய் படத்திலே இது ஒரு பிரம்மாண்டமான படங்க. பிரம்மாண்டம்னா நான் சொல்றது வந்து பிரம்மாண்டமான ஒரு காடு, கொல்லிமலை, ஏதோ அரண்மனை காடு என்னமோ சொல்றாங்க. அந்த ஏரியாவில் அந்த மலைக்குள்ளார ட்ரக்கிங் போக ஒரு 4-5 இளைஞர் பட்டாளம், ஆண் பெண் இருபாலரும் இருக்காங்க, வர்றாங்க. நல்லா காஸ்ட்லி பீப்புள்ஸ் மோம்ல அந்த மாதிரி ஆட்கள். கூடவே அந்த ஊர்க்காரரான பக்கத்து கிராமத்து மலைவாழ் கிராமத்தை சேர்ந்த பாலசரவணன், அவங்க நன்கு பரிச்சயமான பாலசரவணன். குட்டி புலி படமா அது ஒரு படத்துல நம்ம சசிகுமாருக்கு வந்து நண்பரா கலக்கி இருப்பாரு. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு பாலசரவணன். ஆனா இதுக்கப்புறம் பேச்சு பாலசரவணன் கூட அவரை பத்தி பேசப்படலாம். அவ்வளவு பிரமாதமா நடிச்சிருக்காரு. அந்த அவரை வந்து கைடுன்னு சொல்ல முடியல, வாட்ச்மேன்னு சொல்ல முடியல, ஊர்க்காரன்னு சொல்ல முடியல, கிராமத்தான்னு கிண்டல் அடிக்கிறாங்க. அந்த சிட்டில இருந்து வந்து ட்ரெக்கிங் போக வந்த அந்த இளைஞர் பட்டாளம் ஒரு இடத்துல இது தடை செய்யப்பட்ட பகுதின்னு போட்டு ஒரு மணி கிணி எல்லாம் கட்டி வச்சு கயிறு கம்பு வேலி எல்லாம் போட்டு ஒரு காட்டு ஏரியாவா மறைச்சு வச்சிருக்காங்க. அதை தோண்டி தொங்கல்ல மாட்டிக்கிறது தாங்க அந்த 4-5 இளைஞர்கள். தொங்கல்ல முடிஞ்சு போயிடுச்சு அவங்க கதை. முடிஞ்சதா? ஏன் பேச்சுனா யாரு, ஏன் பேச்சு அம்மா இவங்களெல்லாம் முடிக்கிறா அப்படிங்கிறதாங்க. பேச்சு அந்த ஊர் ஜமீன்தாரோட பொண்ணு. ஆனா அவளுக்கு மந்திரம் தந்திரம் மாந்திரிகம் தந்திரிகத்தின் மேல விருப்பம் ஏற்பட்டு கேரளாவுக்கு போய் அந்த மந்திரம் தந்திரத்தெல்லாம் கத்துட்டு வந்து ஊர்ல இருக்கிறவங்கள ஆட்டி படைக்கிறா.
அதை பார்த்து ஊர்ல இருக்க பூசாரி, பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து அவ கதையை முடிக்க நினைக்கிறாங்க. அவளுக்கு நேர்ல போனா யாரும் உயிர் பிழைக்க முடியாதுன்னு மறைமுகமா இருந்து மறைஞ்சி தாக்குறாங்க. அப்படி தாக்குனாலும் அவ சாக மாட்டா, அவ உடம்பு வேணா மடியலாம், அவ உயிர் சுத்திக்கிட்டே தான் இருக்கும். அதை பிடிச்சி இதுல அடைச்சி குயில புடிச்சி கூண்டில அந்த மாதிரி பேச்சை பிடிச்சி ஒரு பொம்மை குள்ளார அடிச்சு அந்த பொம்மைய அந்த காட்டுல இருக்க மரத்துல வச்சு ஆணியை வச்சு அடிச்சிடுறாருங்க நம்ம ஊரு பூசாரி. அந்த பூசாரி அடைச்சதுனால அந்த பேச்சு யாராவது அவங்கள விடுதலை பண்ணி விட்டா அது பழிவாங்க நினைக்கிற சிலரை போட்டு தள்ள காத்துட்டு இருக்குது. இந்த டயத்துல ஒரு தலைமுறைக்கு அப்புறம் அந்த ஏரியாவுக்கு வராங்க நம்ம இந்த ட்ரெக்கிங் போக இந்த இளைஞர்கள், இவன்கள் இவன் யுவதிகள்லாம். அப்போ நம்ம இன்னைக்கு உள்ள 2K kids என்ன பண்ணோம், எங்க போகாதுன்னு சொல்றோமோ அங்கதானே போவோம். போகுது, வம்புல மாட்டிக்குது. அவங்களா விரும்பி போனாங்களா, அவங்களுக்கு விருப்பம் ஏற்படுத்தி பேச்சு உள்ள வர வச்சாங்களா அப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் உடை சொல்லியிருக்கு இந்த படம். போனவங்கள எத்தனை பேர் உயிர் பிழைத்தார்கள். அதுல ஒரு கேமராமேன ஒருத்தன் கிட்ட அடிக்கிறான், பெட்டு கட்டுறான், ஒரு பக்கம் பாலசரவணனை துரத்துறாங்க. நீ எப்படி, நீ சும்மாவா, எங்களோட பெரிய ஆளா நீனு, ஊர்க்காரனா இருந்தா நீ போகக்கூடாதுன்னா நாங்க போகாம இருக்கணுமா அப்படின்லாம் உள்ள போறாங்க. இறுதியில என்ன ஆகுது, யார் யார் இறக்குறார். படம் பார்க்கிற நமக்கே ஹார்ட் அட்டாக் வந்து போய் சேர்ந்துருவோம் போட்டிருக்கு. அந்த அளவுக்கு போய் பல இடங்கள்ல நம்மளை பயமுறுத்துது. இது வரைக்கும் நான் பார்த்த பேய் படங்கள் இந்த டேப்பு ஒழுகும், திரைசீலை அசையும், பேய் வரும் போகும், இது அப்படிலாம் இல்லைங்க. காட்டுக்குள்ளார போய் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்குது. உள்ளார ஒரு சின்னோண்டு குடில், ஒரு வீடு, அது உள்ளார ஒரு பாதாள அறையும் இருக்குது. அங்க ஒரு பாட்டியம்மா தான் பேய். பேச்சு இளஞ்சியா கேரளா போய் பாட்டியம்மா பேயா உருவானது எப்படி என்ன எல்லாத்தையும் டீட்டெயில் அத்தனையும் கேமரா அழகா படம் பிடிச்சிருக்குது. படத்திலேயே ஒரு கேமராமேனும் வரான், 5 லட்சம் கேமரா உள்ள துவைக்கிறான். அதை தேட போய் தான் இந்த கலவரங்கள் எல்லாம் இருக்கிறதுக்குள்ளார போயிடலான்னு எவ்வளவோ பாலசரவனை எச்சரிச்சும் இவங்க கேட்கல. அதனால இவங்க உயிர் என்னாச்சு, பாலசரவணனுக்கு ஏதோ ஆச்சாங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்காங்க. இதுல தெரிந்த இன்னொரு முகம் காயத்ரி. இவங்களுக்கு முன்னாடி ஒரு ஜோடி, அந்த முரளி ராம்னு நினைக்கிற அவர் பேரு, சின்ன திரையில இருந்து பெரிய திரைக்கு வந்தவர். வேற லெவல்ல அந்த ஜோடியையும் அந்த பேச்சு அம்மா தீர்த்து கட்டுறாங்க. ஏன் தீர்த்து கட்டுறாங்க என்ன எல்லாம் முடிஞ்சு கிளைமாக்ஸ்ல பேச்சிய கொன்ன பரம்பரையில 6 பேரை பேச்சு தீர்த்துட்டா இன்னும் 7 பேரை பழிவாங்க வேண்டி இருக்குதா அப்படின்னு பார்ட் 2க்கு லீடு கொடுத்து முடிக்கிறப்ப அப்பா பேச்சு மாதிரி ஒரு பேய் படம் இனி இதற்கு முன் பார்த்ததும் கிடையாது, இதற்கப்புறம் பார்க்க போறோமா தெரியாது அப்படிங்கிற லெவல்ல படம் நம்மளை வந்து வெளி உயர வைக்குதுங்க. அதை சொல்லிதான் ஆகணும். அதை அந்த விதத்துல இந்த படத்தை வந்து நம்ம பாராட்டியே ஆகணும். இந்த படம் இவ்வளவு சிறப்பா வந்திருக்குது அப்படின்னா இந்த படத்தை வந்து ஒரு ஒளிப்பதிவாளரே தயாரிச்சிருக்கிறாரு. அவர் தான் கோகுல் பினாய். அவருடைய இன்னும் சில நண்பர்களும் இருக்கிறாங்க. ஆனாலும் அவர் தான் வெயிலோன் என்டர்டைன்மெண்ட்டுங்கிற பேனர்ல இந்த கோகுல் பினாய் தயாரிச்சிருக்கிறாரு. இவங்க கூட வீனஸ் ப்ரொடக்ஷன் பேனர்ல ஷேக் முஜிப், ராஜராஜன், சஞ்சய் சங்கர், தனிஸ்தான் பெர்னாண்டோ இந்த 4 பேரும் இணைஞ்சி தயாரிச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் மேல இயக்குனர் ராமச்சந்திரன் பி. ராமச்சந்திரா உண்மையா நீ கிரேட்பா டைரக்டர் அப்படிதான் சொல்லணும். அவ்வளவு பிரமாதமான ஒரு பேய் படம். நான் வார்த்தைகளை சொன்னா உங்களுக்கு புரியாது. இதுல வந்து நமக்கு தெரிஞ்சு பாலசரவணன், காயத்ரி 2 பேரும் ஃபெமிலியரான ஆர்டிஸ்ட். அவங்க இல்லாம பிரித்தி நெடுமாறன், தேவ், ஜனா இவங்கெல்லாம் அங்கங்க 1-2 படங்களை பார்த்துருக்கோம். ஆனாலும் நமக்கு புதுமுகமாக இந்த படத்துல தெரியுறாங்க. வேற லெவல்ல இருக்கிறாங்க. காயத்ரியும் பாலசரவணனும் இந்த படத்தை சேர்க்க வேண்டிய உயரத்துக்கு சேர்க்கிற ஒரு தெரிந்த முகமா இருக்கிறது இந்த படத்துக்கு பெரிய பிளஸ். அதே நேரம் மற்றவங்க தெரியாத முகமா இருக்கிறதும் கொஞ்சம் வந்து மைனஸ்ன்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த பிளஸ் மைனஸை தாண்டி பேயா வர்ற அந்த பாட்டி அம்மா பிச்சு படல் எடுத்தது, விட்டா நம்மளையும் பேய் அடிச்சிருக்கும் போல் இருக்கு. அந்த லெவலுக்கு ஒரு மிரட்டலான படம். ராமச்சந்திரன் பியோட இயக்கம் இதுவரை பாத்திராத பேய்ப்பட இயக்கம். அதற்காக அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். டிஓபி பார்த்திபன் அவரோட ஒளிப்பதிவு வேற லெவலுங்க. தயாரிப்பாளரும் ஒரு ஒளிப்பதிவாளருங்கனால வேற லெவல்ல இருக்குது மொத்த படமும். சில பேர் கூட சில சீன்ஸ் அவுட் ஆஃப் போக்கஸ் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒன்றும் பெருசா தெரியல. ஒருவேளை நமக்கு அவ்வளவு விஷயம் ஞானம் இல்லையோ, அதெல்லாம் இந்த பயமுறுத்துறதுக்காக இந்த சிஜி பிஜிங்கிறாங்கல்ல அந்த மாதிரி ஏதோ ஒன்று தான் நான் நினைச்சேன். பேய் வர்ற சீன்லாம் வேற லெவலுங்க. ஆர்ட் டைரக்டர் குமார் கங்கப்பனை உண்மையா பாராட்டணும். ஆர்ட் டைரக்ஷனுங்கிறது தெரியாத மாதிரி இருக்கணும். அந்த பேய் வீடு அப்படிதான் இருக்குது, அருமையா இருக்குது. இக்னீசியஸ் அஸ்வின் அவர் தான் அந்த படத்துக்கு படத்தொகுப்பாளர். இப்படி ஒரு படத்தொகுப்பாளர் தான் தமிழ் சினிமாவுக்கு தேவை. வேற லெவல்ல பண்ணியிருக்கிறாரு. காஸ்டியூம் டிசைனர் பிரீத்தி நெடுமாறன், அந்த பெண்கள்ல ஒருத்தையா வர்ற பிரீத்தி நெடுமாறன் தான் அந்த படத்துக்கு காஸ்டியூம் டிசைனர். படத்துல ரெண்டே பெண் பாத்திரம் தான், காயத்ரியும் பிரீத்தி நெடுமாறனும். அவங்க மிரட்டி இருக்கிறாங்க. ராஜேஷ் முருகேசனோட மியூசிக் வேற லெவல் மியூசிக் அந்த படத்துக்கு, வேற லெவல். அந்த காட்டுக்குள்ளார அந்த சவுண்டு அதெல்லாம் எஃபெக்ட்லாம் வேற லெவல்ல இருக்குது. இந்த படத்துக்கு பார்த்திபனோட ஒளிப்பதிவும் ராஜேஷ் முருகேசனோட மியூசிக்கும் அதாவது இசையும் பக்கா பலம், பயங்கர பயம், வேற லெவல்ல பீதியை கலப்புது இந்த பேச்சு. முடிஞ்சா குடும்பத்தோட போய் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு அருமையான பேய் படம் வந்திருக்குது. பல பேய் படங்கள் காமெடியா இருக்கும். சந்தானம் கூட நிறைய படம் பண்ணியிருக்கிறாரு, டிடி ரிட்டர்ன்ஸ்லாம். அதெல்லாம் வந்து காமெடியோட பேயா இருக்கும். இது கர்ண கொடூரமான பேய் மிரட்டி இருக்குது. பேச்சு பேசப்படுகின்ற ஒரு பேய் படம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.